நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வேலையும் தப்பு இல்லை, எந்த ஒரு வேலை செய்யறது எல்லாமே நல்லதுதான். ஆனால் நீ படித்த படிப்புக்கு இந்த வேலை செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு முடிவோட முடிச்சிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக நம்ம இலக்கியம் என்னென்ன சொல்லணும், எதை சொல்லணும்னு சொல்லிட்டு வாழ்க்கையோட தத்துவம், வாழ்க்கையோட வரலாறு, வாழ்க்கைன்னா இப்படி தான் இருக்கும் கௌதம். நான் சின்ன வயசுலேருந்து அடிபட்டு இருக்கேன், அதனால எனக்கு அந்த வாழ்க்கையோட வழி நல்லாவே தெரியும். வேற என்ன பண்ணிட்டோம் சொல்லுங்க பார்க்கலாம். நான் நான் அதனால தான் நீங்கள் கஷ்டப்படக்கூடாது, நீங்கள் உங்கள் ஃபோக்கஸில் கரெக்டாக இருக்கணும். நம்மளை அசிங்கப்படுத்த முன்னாடி நம்ம முன்னுக்கு வரணும்னா எல்லா வேலையும் செஞ்சு தான் ஆகணும். தப்பு மற்றவங்களுக்கு கஷ்டப்படுத்தாமல், நாம் யாருக்கும் தொல்லை கொடுக்காம செய்கிற எல்லா வேலையும் நிம்மதியான வேலை தான், நல்ல வேலை தான் கௌதம். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு ஸ்டெப்பாக முன்னாடி வந்துன்னு இருக்கீங்க. இப்போ நீங்கள் வாழ்க்கையில் முன்னாடி வந்துட்டீங்களா அடுத்து நம்மளுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் வேலைக்கே போக தேவையில்ல, வீட்டிலே இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஸ்கூல் கூட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அப்போ கூட நம்ம கௌதம் மனசு ஏற்றுக்கல, மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு. நானாவது வேலைக்கு போய்க்கிருப்பேன்ல, நான் வேலைக்கு போயிட்டா சம்பாரிச்சிருப்பேன்ல, நீங்கள் வேலைக்கு போனால் உங்களோட குறிக்கோளில் யார் போவாங்க? ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட குறிக்கோளில் அச்சீவ் பண்ணுங்க. அச்சீவ் பண்ணி நீங்கள் நம்பர் ஒன் பிஸ்னஸ் மேனாக திரும்ப வாங்க. எனக்கு என்ன எப்போ வேணாலும் வேலை இருக்குது, வேலைக்கு நான் போய் அப்போ கூட ஜாயின் பண்ணிடலாம், அது பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில ஜெயிக்கணும், ஜெயிச்சு முன்னாடி வரணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும். உங்களோட சந்தோஷம் தான் கௌதம் என்னோட சந்தோஷம். நீ மட்டும் இந்த மாதிரி நினைக்கலாம், நான் அந்த மாதிரி நினைக்கக்கூடாதா? உன்னோட சந்தோஷம், உன்னோட குறிக்கோள் எல்லாமே நீ டீச்சர் ஆகிறது தான். அப்படிப்பட்ட டீச்சர் தொழில் உனக்கு கிடைக்காம நீ ஆயாம வேலை தான் நீ படித்த படிப்புக்கு செஞ்சுனுக்கிறேன்னு கேட்குற போது என் மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அதை ஏன் நீ புரிஞ்சிக்க மாட்டேன்னா, புரிஞ்சிக்காமே பேசினிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கௌதம், வாழ்க்கையில் எதுவுமே எடுத்த உடனே கிடைச்சிடாது, எல்லாமே பொறுமையாக பொறுத்து இருந்து தான் கிடைக்கும். அதே போல தான் இதுவும் கரெக்டாக எதுவுமே எடுத்த உடனே எனக்கு கிடைச்சிடாது, நானும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும், அதுக்கான முயற்சி, அதுக்கான கஷ்டம் எல்லாமே பண்ணணும். இந்த உலகத்தில் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா, படித்த படிப்புக்கு வேலை இல்லாமல் எல்லா வேலைக்கும் ஒரு பக்கம் வேலையே இல்லாமல், காசு இல்லாமல், பணம் இல்லாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் படித்த படிப்பை விட்டுட்டு போட்டிகள் அதிகமாயினே இருக்குது. போட்டிகள் அதிகமாக அதிகமாக வேலை இல்லாமல் வேலை இல்லாத திண்டாட்டமாக இருக்குது. எல்லாரும் கரெக்டாக அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி காசு கொடுத்து எவனானா கிட்டோம் கரெக்டாக இவன் இந்த செல்வாக்கு இருக்கிறானா அவ்வளோதான், இது என் மகனுக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் படிச்சிருக்கானா படிக்கலையே எந்த ஒரு கருமத்தையும் பார்க்காம காசை தூக்கி கொடுத்தா அடுத்த செகண்டே எல்லாத்தையும் வாரி வாரி போட்டுறாங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் போட்டி போட்டு முன்னுக்கு வர்றதுன்றது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? அதனால் இப்போதைக்கு நம்மளுக்கு கிடைச்ச வாழ்க்கையை தான் நம்ம பார்க்க முடியும். ஏன் அந்த எஸ்எஸ்கே பார்த்தீங்களா, உங்கள் நேர்மை உங்கள் இது எல்லாமே தெரியும், எல்லாத்தாவும் நீங்கள் போனாலும் ஏன் நீங்கள் உதவி பண்ணவங்களே உங்களுக்கு உதவி பண்ண முடியாத மாதிரி பண்ணி விட்டார். இந்த மாதிரி ஒரு சூழ் இல்லை இந்த க கட்டத்தில் நம்ம யாரை நம்பி இங்கே இருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் முன்னேறணும், நீங்கள் முன்னேறினா மட்டும்தான் என்ன மாதிரி பல பேரோட வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட எடுத்து சொல்லிருக்காங்க. நீ என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன் கௌதம், நான் பண்ணது எல்லாமே உங்களுக்காக தான். நீங்கள் முன்னேறி வந்தால் நாம மட்டும் இல்லை, நம்மள மாதிரி கஷ்டப்படுற எல்லாருக்கும் ஒரு பலன் கிடைக்கும், அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கட்டிப்பிடிச்சி மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே நம்ம கௌதமும் புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிறாரு. சரி ஓகே அப்படின்ற நார்மல் லைஃப்குள்ளே வராங்க. அடுத்தபடியாக அடுத்த கட்டமாக என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவர் தானே புதுசாக ஒரு பிரச்சனையை கொண்டு வர போகிறாங்க. வேற வேலையே இல்லையடா இவனுக்கு, தண்டச்சோறு வீணாக போன தண்டச்சோறு, அவனுக்கு வேறு வேலை இல்லை. என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பத்திரத்தை திருடின்னு வந்துட்டான். அது யார் மூலியமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கௌதம் கூட சுற்றின்னு இருக்கானே ஒரு பிஏ, அவன் மூலியமாக தான் இப்போ தூக்கின்னு வந்துட்டாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் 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 பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம்.